வணக்கம். காலமெல்லாம் என்னை தன் கொத்தடிமையாய் கொண்டிருக்கும் கையில் கிளிதாங்கிய கோலக்கிளியாம் மரகதவல்லி மதுரையின் அரசி மீனாட்சி என் பச்சை புடவைக்காரியின் திருப்பாத கமலங்களைத் தொட்டு வணங்கி, இதை பார்க்கின்ற நீங்கள் எல்லோரும் எல்லா நலனும் பெற்று வாழ வேண்டும் என்ற பிரார்த்தனையும் அவள் முன் வைத்து varalottirengasamy ஆகிய நான் இன்று இதனை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன்.
இது எண்பதுகளில் நடந்தது. அந்த காலத்தில் மதுரையில் பிரபலமாக இருந்த சில தணிக்கையாளர்களும் சில தொழிலதிபர்களும் சேர்ந்து ஒரு கணினி நிறுவனத்தை, ஒரு கம்ப்யூட்டர் கம்பெனி ஆரம்பித்தார்கள். அப்பொழுதெல்லாம் மதுரைக்கு தொலைக்காட்சியே, டெலிவிஷனே வந்திருக்கவில்லை. செல்போன் என்றால் என்னவென்றே தெரியாது. கணினி என்றால் என்னவென்றே பலருக்கும் தெரியாத அந்த காலத்திலே இந்த நிறுவனத்தை தொடக்கினார்கள். ஒரு பெரிய ஹோட்டல் தான் அந்த கணினி நிறுவனத்தின் முதல் வாடிக்கையாளர். நீங்கள் ஏன் கைவலிக்க கணக்கு எழுதணும், குறிப்புகளையும் பேரேடுகளையும் கட்டிக்கிட்டு மாரடிக்கணும், என்ன நடந்ததுன்னு எங்கிட்ட சொல்லுங்கள், அதை நாங்கள் கம்ப்யூட்டரில் பதிவேற்றி அழகாக அச்சிட்டு கையில் தரோம். இந்த ஆசை வார்த்தையில் ஹோட்டல்காரர்களும் மயங்கி விட்டார்கள். தினமும் ஒருவர் முந்தைய நாள் பணப்பற்று உறவுகளை ஒரு நோட்டில் எழுதி கொண்டு போய் கணினி அலுவலகத்தில் கொடுப்பார். அங்கே இருப்பவர்கள் அதை கணினியில் பதிவேற்றுவார்கள். ஒரு வாரம் கழித்து கணினிக்காரர்கள் வம்பு செய்ய ஆரம்பித்தார்கள். எங்களுக்கு உங்கள் கையெழுத்து அவ்வளவாக புரியவில்லை, கொஞ்சம் அழகாக நன்றாக தெளிவாக எழுதி கொடுங்கள் என்றார்கள். ஹோட்டல்காரர்கள் அப்படியே செய்தார்கள். அடுத்த இரண்டு வாரம் கழித்து கொஞ்சம் கோடுகளெல்லாம் போட்டு எழுதி கொடுங்கள், எங்கள் வேலை இன்னும் வேகமாக முடியும் என்றார்கள். ஹோட்டல்காரர்கள் அதையும் செய்து கொடுத்தார்கள். இரண்டு மாதங்கள் இப்படியே நடந்து கொண்டிருந்தது. ஒரு நாள் அந்த ஹோட்டல் தலைவரின் மகன் இன்புட்டையும் அவுட்புட்டையும் பார்த்தான். அதாவது இவர்கள் என்ன கொண்டு போய் கொடுக்கிறார்கள், பதிலுக்கு கணினிக்காரர்கள் அச்சித்து என்ன கொடுக்க அச்சடித்து என்ன கொடுக்கிறார்கள் என்று பார்த்தான். இரண்டும் ஒன்றாகத்தான் இருந்தது. ஒன்று அழகாக கையிலே எழுதப்பட்டிருந்தது, இன்னொன்று அவ்வளவாக சுத்தமில்லாத ஒரு பிரிண்டரிலே அச்சடிக்கப்பட்டிருந்தது. கம்ப்யூட்டர் கம்பெனிக்காரங்க என்ன கிழிக்கிறாங்க கத்தினான் தலைவரின் மகன். நாம கொடுத்த இன்ஃபர்மேஷனை, தகவல்கள் அப்படியே அச்சடிச்சு தராங்க, அதுக்கு எதுக்கு கம்ப்யூட்டர் டைப்ரைட்டர் போதுமே. நாம் அரிசியும் காய்கறியும் கொடுத்தா அவங்க சாதம் சாம்பார் கறின்னு பண்ணி கொடுத்தா நல்லாயிருக்கும். நாமே சமைச்சு கொடுக்குறோம், அதை நம்ம பாத்திரத்துலேருந்து வேறு பாத்திரத்தில் போட்டு கொடுக்குறாங்க. இந்த கணினிமயமாக்கல் நமக்கு தேவையே இல்லை, இதனால் நமக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. அந்த கணினி நிறுவனத்தின் மற்ற வாடிக்கையாளர்களும் அடுத்த சில நாட்களில் இந்த உண்மையை கண்டுபிடிக்க கணினி நிறுவனம் அப்படியே சுருண்டு கொண்டது. இந்த வெட்டிக்கதை நமக்கு எதற்கு என்கிறீர்களா?
நம்மில் பலரும் அந்த கணினி நிறுவனம் செய்வதைத்தான் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த உலகம் நமக்கு அரிசி, பருப்பு, காய்கறிகளை வாரி வாரி வழங்குகிறது. நாம் அன்றாடம் பெறும் ஆயிரம் ஆயிரம் அனுபவங்களை சொல்கிறேன். அதை அந்த அனுபவங்களை நம் அறிவு என்னும் அடுப்பில் சரியான கலவையில் போட்டு உப்பு புளி காரம் சேர்த்து சமைக்க வேண்டும். அதன் பின் உண்ண வேண்டும். நாம் என்ன செய்கிறோம்? வேகாத அரிசியையும் பச்சை காய்கறிகளையும் அப்படியே சாப்பிடுகிறோம். பசியும் போவதில்லை, உடல் நலமும் கெடுகிறது, வாழ்க்கையும் குழப்பமாகி விடுகிறது. நாம் கண்டவற்றையும் கேட்டவற்றையும் ஆராய்ந்து பார்த்து உண்மை பொருள் அறிந்து தெளிய வேண்டும். அப்பொழுதுதான் நாம் வளர முடியும். இல்லை, அப்பொழுதுதான் நாம் வாழ முடியும். நம் வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் இருக்கும். நடிகர்களும் நடிகைகளும், சினிமா நடிகர்களும் நடிகைகளும் ஓஹோ என்று வாழ்வதை பார்க்கிறோம். அவர்கள் பெரிய பெரிய கார்களில் பவனி வருகிறார்கள். சனி ஞாயிறு விடுமுறைக்கே மால்டீவ்ஸ், மலேசியா என்று வெளிநாடுகளுக்கு தனி விமானங்களில் பறக்கிறார்கள். அவர்கள் வந்தால் கூட்டம் கூடுகிறது. அதை பார்த்துவிட்டு நாமும் ஒரு நடிகனாக வேண்டும், நடிகையாக வேண்டும் என்று நினைத்து எத்தனை லட்சம் பேர் தங்கள் வாழ்க்கையை நாசமாக்கி கொண்டிருக்கிறார்கள் தெரியுமா? நடிக நடிகைகளின் வாழ்க்கையில் நாம் வெளியே பார்ப்பது சமைக்கப்படாத உணவு, அன்பிராசஸ்டு ஃபுட், அன்பிராசஸ்டு இன்ஃபர்மேஷன். கொஞ்சம் உள்ளே போய் பார்த்தால்தான் நமக்கு பல உண்மைகள் புரிகின்றன. அந்த பணத்தையும் புகழையும் சம்பாதிக்க அவர்கள் எவ்வளவு பெரிய விலையை கொடுக்கிறார்கள் என்று புரிகிறது. அப்படி புரிந்தவுடன் நம்மால் அப்படி ஒரு விலையை கொடுக்க முடியுமா என்று யோசித்து பார்க்கிறோம். இது எல்லாம் தான் ப்ராசஸிங். சமைத்தல் என்பது இந்த சிந்தனைகள் தான். நம்மால் அப்படி ஒரு விலையை நிச்சயம் கொடுக்க முடியாது என்று தோன்றுகிறது. அதன் பின் நடிகைகளை பார்த்தால் நமக்கு அவர்கள் மேல் இரக்கம்தான் வருகிறது. தன்னையே விலையாக கொடுத்துவிட்டு இப்படி ஒரு வாழ்க்கை வாழ்கிறாளே என்று தோன்றுகிறது. நாமும் நடிகையைப் போல் வாழ வேண்டும் என்று பெட்டி படுக்கையுடன் சென்னைக்கு ஓடுவது சமைக்காத உணவை சாப்பிடுவது போன்றது. It is a decision based on unprocessed information. அது நிச்சயம் தவறான முடிவாகத்தான் இருக்கும். அடுத்த உதாரணம், லாட்ரி சீட்டில் ஜாக்பாட் அடித்து கோடீஸ்வரர்கள் ஆனவர்களை பலரும் பொறாமையுடன் பார்க்கிறார்கள். நமக்கும் ஒரு நாள் அப்படி ஒரு அதிர்ஷ்டம் அடிக்கும் என்று கண்மூடித்தனமாக நம்புகிறார்கள். கையில் இருக்கும் காசையெல்லாம் லாட்டரி சீட்டில் போடுகிறார்கள், இல்லை வேறு வகையான சூதாட்டங்களில் செலவிடுகிறார்கள். லாட்டரி சீட்டு வாங்கினால் நமக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் திடீரென்று பணம் கொட்டோ கொட்டென்று கொட்டும். இந்த தகவல் சமைக்கப்படாத உணவு. It is unprocessed, uncooked information. Lottery சீட்டு நடத்துபவர்களுக்கு லாபம் வேண்டாமா? நீங்கள் ஐம்பது ரூபாய்க்கு ஒரு சீட்டு வாங்கி அதற்கு பத்து கோடி பம்பர் பரிசு விழுவதற்கான சாத்தியக்கூறு என்ன தெரியுமா? தோராயமாக ஒன்றை போட்டு ஒன்றின் கீழ் நூறு கோடி என்ற எண்ணை போட்டு அதுதான் சாத்தியக்கூறு.
இப்படியெல்லாம் கணக்கு மொழியில் பேசினால் உங்களுக்கு புரியாது. சுஜாதா சொன்ன மொழியில் சொல்லுகிறேன். காட்டிலே திரிந்து கொண்டிருக்கும் ஒரு குரங்கு திடீரென்று ஒரு அரசு துறை அலுவலகத்தில் நுழைந்து அங்கே இருக்கும் ஒரு தமிழ் டைப்ரைட்டரில் மனம் போனபடி கையை கண்ணா பின்னாவென்று அதை அழுத்தி அடித்தால் அதனால் கம்பராமாயணத்தின் முதல் பாடலாகிய உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெருக்கலும் நீட்டலும் என்ற பாடலின் முதல் வரி வருவதற்கு எவ்வளவு சாத்தியக்கூறுகள் இருக்கின்றனவோ அதைவிட குறைவான சாத்தியக்கூறுகள் தான் ஐம்பது ரூபாய் சீட்டிற்கு பத்து கோடி ரூபாய் விழுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கும். அது மட்டுமல்ல, இதை இன்னொரு வகையிலும் இந்த உணவை பதப்படுத்தலாம். இந்த தகவலை நாம் ப்ராசஸ் செய்யலாம். மாதம் பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கும் ஒருவருக்கு திடீரென்று பத்து கோடி கிடைத்தால் அவர் வாழ்க்கை திசை திரும்பி நாசமாவதற்கு சாத்தியக்கூறுகள் மிகவும் அதிகம். உங்கள் வாழ்க்கை பணம் எனும் மழையையே பார்க்காத வறுமை பாலைவனமாக இருக்கலாம், மறுக்கவில்லை. ஆனால் மழை படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக பெய்தால்தான் அது உங்களை வாழ வைக்கும். கிளவுட் பர்ஸ்ட் என்று சொல்லப்படும் மேகம் வெடித்தல் ஏற்பட்டால் என்ன ஆகும்? தொண்ணூறு நிமிடங்கள் நின்று நிலைத்து பெய்ய வேண்டிய மழை இரண்டே நிமிடங்களில் பெய்தால் பேரழிவுதான் ஏற்படும். இதையெல்லாம் நம் அறிவால் சமைத்து பார்த்து நம் மனதிற்கு புகட்டினால் சத்தியமாக லாட்டரி சீட்டு வாங்க மாட்டோம், குறுக்கு வழியில் பணம் தேட மாட்டோம். மும்பையில் எனக்கு தெரிந்த ஒரு தணிக்கையாளன், ஆள் பார்க்க படு சுமாராக இருப்பான், ஆனால் பெரிய புத்திசாலி. சிஏ தேர்வுகளில் ஆல் இந்தியா ரேங்க் வாங்கியவன். அவனை ஒரு பேரழகி காதலித்தாள். அந்த பெண் சினிமா நடிகையை விடவும் பல மடங்கு அழகாக இருப்பாள். அவனும் அவளை காதலித்தான். பெற்றோர் சம்மதத்துடன் திருமணம் செய்து கொண்டார்கள். குழந்தைகள் பிறந்தன. அவர்கள் திருமணத்திற்கு முன் ஒரு இளைஞன் அந்த அழகியை ஒருதலையாக காதலித்திருக்கிறான். அவனுடைய காதலை மறுத்துவிட்டு மிகவும் சுமாரான தோற்றத்தின் கூடிய இந்த மும்பை தணிக்கையாளனோடு அவள் சந்தோஷமாக வாழ்வது அந்த ஒருதலை காதலனுக்கு பொறுக்கவில்லை. தணிக்கையாளரிடம் அவளை பற்றி இல்லாததையும் பொல்லாததையும் சொன்னான். மொட்டை கடிதங்கள் போட்டான். தணிக்கையாளன் என்ன செய்திருக்க வேண்டும்? தன் மனைவியின் ஒழுக்கத்தினால் வைக்கப்பட்ட குற்றச்சாட்டை, தன் மனைவி ஒழுக்கமற்றவள் என்ற குற்றச்சாட்டை தீர விசாரித்திருக்க வேண்டும். He should have processed the information. அப்படி ப்ராசஸ் செய்யாமல் அதை நம்பி அந்த தணிக்கையாளனின் வாழ்க்கையே ஒரு கட்டத்தில் பாழாக போயிற்று. இப்படியெல்லாம் நான் சொல்லவில்லை, திருவள்ளுவர் சொல்கிறார். இது மிகவும் முக்கியமான கருத்தாக இருப்பதால் ஒரே கருத்தை இரண்டு திருக்குறள்கள் வைத்து சொல்கிறார். முதல் குறள், எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. யார் என்ன சொன்னாலும் அதன் உண்மை என்னவென்று கண்டுபிடிக்க வேண்டும். அந்த மெய்ப்பொருள் காண்பதுதான் ப்ராசஸிங்.
அடுத்த குறள் பாருங்கள். எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. ஒரு பொருள் எந்த தன்மையுடையதாக இருந்தாலும் அதன் உண்மை பொருளை கண்டறிய வேண்டும். அதுதான் ப்ராசஸிங்.
அல்லல் படுவோர் நெஞ்சமெல்லாம் அன்பால் என்றும் நிறையட்டும் என்ற பிரார்த்தனையை பச்சை புடவைக்காரியிடம் வைத்து, இதை பார்க்கின்ற நீங்கள் எல்லோரும் இந்த நாளைப் போல் இனி வருகின்ற நாட்களையும் இனிதே கழிக்க வேண்டும் என்று அவளிடம் வேண்டிக் கொண்டு உங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.